வணக்கம் தோழர்களே. சிறப்பு வாக்காளர் திருத்தத்தின் மூலமாக தமிழ்நாட்டுல 1 கோடி வாக்காளர்களை நீக்கி இருக்கிறார்கள். ஒரு பேர் அதிர்ச்சியை உண்டு பண்ணி இருக்கிறது. எஸ்ஐஆர் நாங்க கொண்டு வருவோம், ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு பாஜக திரும்ப திரும்ப சொல்லுவதற்கு பின்னால் இருக்கிற அரசியலை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே. தமிழ்நாட்டுல அதை இம்ப்ளிமெண்ட் கொண்டு வர்றதுக்கு எல்லா வகையிலும் வேலை நடந்துகிட்டு இருக்கு. என்ன நடக்குது தமிழ்நாட்டுல? எஸ்ஐஆர் அவசர அவசரமா கொண்டு வருவாங்க. நீங்க பீகார்ல எலெக்ஷனுக்கு முன்னாடி அவசர அவசரமா எஸ்ஐஆர் கொண்டு வரப்பட்டது. 76 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்க. அதுல பலரும் உயிரோடு இருக்கும் போதே செத்து போனாங்கன்னு சொல்லி நீக்கப்பட்டார்கள். அப்புறம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் எஸ்ஐஆர் நீக்குங்கன்னு கேட்டோம். உச்ச நீதிமன்றம் செவிகளுக்கே அது எட்டல. செத்து போனாங்கன்னு சொன்னவங்கள உயிரோட கொண்டு வந்து சாட்சியங்களா உச்ச நீதிமன்றத்துல நிறுத்தணும். அதை உச்ச நீதிமன்றம் கண்டுக்கல. இதெல்லாம் தாண்டி இன்னும் அந்த ஊர்ல பல கேள்விகள் இருக்கு பீகார்ல. இந்த பீகாரினுடைய வெற்றிக்கு பின்னாடி பல உள்ளடி அரசியல்கள் இருக்கு. அதெல்லாம் வச்சுக்கிட்டு தான் போற போக்குல பாஜக ஜெயிச்சுட்டு போச்சு. நிதிஷ்குமார் எப்படியாவது முதலமைச்சரா இருக்கும்னு நினைச்சாரே ஒழிய மண்ணையும் தன் கட்சியையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற அக்கறையற்றவர்களாக வெறும் பதவிக்கும் அதிகாரத்திற்குமான ஒரு ஆளாக மாறி இருக்கிறார். அவரெல்லாம் 90கள்ல அப்படி சமூக நீதி போராட்டத்தை நடத்தணும்னு நான் படிச்சிருக்கேன். ஆனா பாத்தீங்கன்னா இப்படி ஒரு ஆளா மாறி தன் சொந்த மக்களை காவு வாங்கிட்டு இருக்கிறார். அங்க நடந்த அதே அயோக்கியத்தனத்தை எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களில் அவசர கதியிலே இறக்கி இருக்கிறாங்க. மேற்கு வங்கத்துல அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது, கேரளால எலெக்ஷன் வரப்போகுது, தமிழ்நாட்டுல எலெக்ஷன் வரப்போகுது, இதுல அசாம்ல எலெக்ஷன் வரப்போகுது. இதெல்லாம் உள்ளடியா வச்சுட்டு 12 மாநிலங்கள்ல, அதாவது 9 மாநிலங்கள் 3 யூனியன் பிரதேசங்கள்ல இப்ப எஸ்ஐஆர் இறக்கி விட்டுருக்காங்க. நாம திரும்ப திரும்ப நீதிமன்றங்கள்ல போய் பேசிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி நீதிமன்றத்துல போய் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. இவ்வளவு அவசரமா ஒரு எஸ்ஐஆர் செய்ய வேண்டிய அவசியம் என்ன? 2024 தேர்தலை இதே மக்களை வச்சுதான் சந்திச்சோம். 2021 சட்டமன்ற தேர்தலையும் அதற்கு பின்னாடி நடந்த உள்ளாட்சி தேர்தலை இதே வாக்காளர்களை வச்சுதான் நடத்தினோம். நீங்க நேர்மையானவர்களா இருந்தா பீகார்ல சிறப்பு வாக்காளர் திருத்தத்தை நடத்தும் போதே மற்ற மாநிலங்களுக்கு சொல்லியிருக்கலாம். நமக்கு ஒரு வருஷம் கிடைச்சிருக்கும். அதுல 2-3 மாசம் நம்ம வந்து இந்த வாக்குகளை செலுத்த கொண்டு போய் கொடுக்க, ஃபார்மை ஃபில்அப் பண்ண, அதுல ஏதாவது தேவைன்னா அதுக்கு வாங்கி கொடுக்க நமக்கு ஒரு கால அவகாசம் கிடைச்சிருக்கும். ஆனா அப்படி எதுவுமே இல்லாம ஃபார்மை கொடுக்குறோம், ஒரு மாசத்துல ஏத்துறோம், ஒரு மாசம் கழிச்சு வரைவு வாக்காளர் பட்டியலை கொடுக்குறோம், அதை பார்த்து திருத்திக்கங்க, அவங்க ஆதாரங்களோட வந்து நின்று உங்க ஓட்டை உறுதிப்படுத்திக்கங்க. இது கிட்டத்தட்ட வாக்குரிமை இல்லை, குடியுரிமையை இழக்க செய்கிற ஒரு அயோக்கியத்தனம். இதை புரிஞ்சுக்கணும். இப்ப தமிழ்நாட்டுக்கு வாங்க. பீகார்ல நடந்த விஷயத்தை வச்சுதான் தமிழ்நாட்டுக்குள்ள மோடிஜியும் அமித்ஷாவும் சேலஞ்ச் பண்ணி சொல்றாங்க, தமிழ்நாட்டுல அடுத்த ஆட்சியை பிடிப்போம். நீங்க எப்படி பிடிப்பீங்க? வெறும் 3.5% 4% வாக்கு. நீங்க வந்து எப்படி ஆட்சியை பிடிப்பீங்க? 11% நீங்களா உருட்டி காட்ட முடியும். ஆனா எப்படி ஆட்சியை பிடிப்பீங்க? அதுக்கு என்ன பின்புலம் இருக்கு? என்ன அரசியல் இருக்கு? 2024ல நீங்க நாடாளுமன்ற தேர்தலின் போது கூட்டணி இருந்துச்சு, அந்த கூட்டணியாவது உங்களோட இருக்கா பாஜகவோட? அதிமுக இல்லைங்க. அதிமுக தவிர அத்தனை கட்சியும் அதுக்குள்ளதான் இருந்தது. ஏன் இப்ப இல்ல? அவங்க எல்லாம் மொத்த கட்சி வெளியே போயிடுச்சே. பாமக 2ஆ உடஞ்சிருச்சு, அதிமுக ஆல்ரெடி 5ஆ உடஞ்சிருக்கு. யாரையும் உள்ள சேர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்ல. கூட்டணியில கூட ஓபிஎஸ் சேர்க்க முடியுமான்னு தெரியல. இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது ஜெயிக்கிறோம் அப்படின்றதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? இதுவரை எப்படி ஜெயிச்சாங்க பாஜக? முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஜெயிச்சவன விலை பேசி வாங்குவாங்க. ஒரு மாநிலத்துல ஒரு சீட்டு பாஜக ஜெயிச்சிருச்சுன்னா ஆட்சியை பிடிச்சிரும், ஒரே ஒரு சீட்டு. அது எப்படி? உதாரணத்துக்கு சொல்றேனே, கோவால 2 சீட்டு தான் ஜெயிச்சாங்க. 2 சீட்டு ஜெயிச்சுட்டு மிச்ச ஆளுகளை அப்புறம் விலைக்கு வாங்கி கோவாவில ஆட்சி அமைச்சானுங்க. மேகாலயாவும் அதே மாதிரி செய்ய போய் நீதிமன்றம் வாயில மிதிச்சு ஓட விட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப காசை கொடுத்து எம்எல்ஏக்களை வாங்கி ஆட்சி அமைக்கிறது ஒரு செயல் திட்டம். இன்னொன்னு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வேற கட்சிக்காரர்களை விலைக்கு வாங்கிருது, கட்சிக்காரனவே விலைக்கு வாங்கிருது. அந்த ஊர்ல பிரபலமா இருக்கிற வெற்றி அடையக்கூடிய ஒருத்தரவே காசு கொடுத்து வாங்கிட்டு தேர்தல்ல இவங்க அடையாளத்துல நிறுத்துறது. அதுக்கு உதாரணம் சொல்ல போனா திரிபுரா. திரிபுராவுல கம்யூனிஸ்ட் கட்சி ஆட்சியில இருந்தது, congress எதிர்கட்சியா இருந்தது. இந்த congress ல இருந்த தலைவர்களை பூரா விலை கொடுத்து வாங்கினாங்க. வாங்கி பாஜக சிம்பல்ல நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு ஆட்சியை பிடிச்சாங்க. அப்ப ஒன்று ஜெயிச்ச எம்எல்ஏவை விலை கொடுத்து வாங்குறது, ரெண்டாவது எதிர்கட்சியோ மாற்று கட்சிக்காரர்களோ விலை கொடுத்து வாங்கி நிக்க வச்சு ஜெயிக்க வைக்கிறது. மூணாவதா இப்போ ஒன்ன கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, தேர்தல் ஆணையத்தின் உதவியோடு வாக்கை திருடுவது, சேர திருடுவது, மக்களை வாக்கற்றவர்களாக மாற்றுவது. இது மூணாவது கண்டுபிடிச்ச ஒரு. ஏன்டா இதை கண்டுபிடிச்சாங்கன்னா, 2024 எலெக்ஷன்ல மோடி முதல் 4 சுற்றுல தோத்துக்கிட்டே இருந்தாரு. அவருக்கு எதிராக போட்டி போட்டவர் அடிச்சு மேல போயிட்டு இருந்தாரு. திடீர்னு தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட் அடைத்து வைக்கப்பட்டது. ஒரு 3 மணி நேரம் கழிச்சு தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட் உயிர் பெறும் போது மோடி 1.5 லட்சம் வாக்காளர் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருந்தாரு. இது எந்த ஊர்லயும் ஜீபூம்பா போட்டா கூட செய்ய முடியாத ஒரு காரியம். ஆனா மோடிக்கு நடந்தது. அப்ப மோடி சுதாரிச்சாரு, ஆஹா விட்டோம்னா அடுத்து நம்ம அடையாளம் இல்லாம போவோம், நம்ம காலத்தோட பாஜக முடிஞ்சிரும்னு. வேற என்ன மாதிரி மொத்தமா ஜனநாயகத்தை சீர்குலைத்து மொத்த தேர்தலே இல்லாம ஒரு ஆட்சி பறிப்பது அப்படின்னு யோசிச்சாங்க. அதுல வந்ததா எஸ்ஐஆர். நீங்க போட்டி போட வேணாம், பரப்புரை பிரச்சாரம் பண்ண வேண்டாம், இருக்கிற ஓட்டை காலி பண்ணிட்டு போலி ஓட்டை சேர்த்துட்டு வெளிமாநிலங்கள்ல இருந்து ஆளை இறக்கி அந்த போலி ஓட்டை போட வச்சு, அவன் ஓட்டர் கார்டோட வந்தானா போட வச்சுதானே ஆகணும், லிஸ்ட்ல பேர் இருந்தா ஓட்டு போட்டு தானே ஆகணும். அப்ப போலி வாக்காளர்களை சேர்த்து எப்படியாவது ஜெயிப்பது, இதுதான் பீகார்ல இருந்துச்சு. தமிழ்நாட்டுல நாங்க அப்படிதான் ஜெயிப்போன்றாங்க. அந்த பருப்பெல்லாம் தமிழ்நாட்டுல வேகாது. ஏன்னா தமிழ்நாடு ரொம்ப தெளிவாக காய் நகர்த்தக்கூடிய ஒரு ஊரு. இப்பயே 1 கோடி ஓட்டு தமிழ்நாட்டுல இல்லைன்னு அறிவிச்சிட்டாங்க. மொத்தம் 6.41 கோடி, அதாவது 6,41,00,000 வாக்காளர்கள் நம்ம தமிழ்நாட்டுல இப்போதைக்கு இருக்கிறாங்க. அதுல 1 கோடி வாக்காளர்கள் நீக்கப்படுகிறார்கள். என்னென்ன காரணத்தெல்லாம் சொல்லி நீக்கிறாங்க? நிறைய பேரை ரீச் பண்ண முடியல, அதுக்கு ஒரு காரணம். அப்புறம் நிறைய பேர் செத்துட்டாங்க, நிறைய பேர் போலி வாக்காளர்களா இருந்தாங்க, நிறைய பேர் இரட்டை வாக்குரிமை வச்சிருந்தாங்க. அதனால இதெல்லாம் சரி பண்ணி நீக்கிட்டோம், 1 கோடி வாக்காளர்களை நீக்கிட்டோன்றாங்க. சென்னையில 40 லட்சம் வாக்காளர்கள் இருக்கிறாங்க. இந்த 40 லட்சத்துல சென்னையில 15 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. செங்கல்பட்டுல 8 லட்சம் வாக்காளர்கள். நீங்க சென்னைக்குள்ளேயே இவ்வளவு வாக்காளர்கள் நீக்கப்பட்டாங்கன்னா அது எப்படி சாத்தியம்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. தேர்தல் ஆணையத்தினுடைய கணக்குப்படியே 11 லட்சம் இந்த வாக்காளர்களுக்கு நம்ம கொடுத்த ஃபார்மே போய் சேரலையா? 11 லட்சத்தி சில்லற பேருக்கு படிவமே போய் சேரல, அவங்கள கண்டறிய முடியலன்றது தேர்தல் ஆணையம். அப்ப இந்த 11 லட்சம் பேருடைய வாக்கு என்னாச்சு? இப்ப சென்னைக்குள்ளேயே இவ்வளவு பெரிய வாக்கு வித்தியாசம், வெறும் 40 லட்சம், அதுலயே 15 லட்சம் காலி, 3ல 2 ஒரு பகுதி காலி. அப்படின்னா என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. 26 லட்சம், 25.5 லட்சம் வச்சுக்கோங்களேன், 25,50,000 பேரு இறந்துட்டாங்களாம். அதனால அவங்க ஓட்டை நீக்கிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. இடம் மாறியவர்கள் 40 லட்சம் பேரு இடம் மாறி போயிட்டாங்களாம். அதனால 40 லட்சம் பேருடைய வாக்குகளை நீக்கி இருக்கிறாங்க. சரி, இடம் மாறி போனவங்களுக்கு அங்க வாக்கு இருக்கணும்ல, அது சேர்த்து இருந்தா ஈக்குவலா இருக்கும்ல. ஆனா அப்படி ஏன் சேர்க்கப்படல? அதான் கேள்வி. இடம் மாறிட்டாங்கன்னா நீங்க 40 லட்சம் வாக்கு நீக்கி இருக்கீங்க. அந்த 40 லட்சம் பேர் எங்க இருக்கிறாங்க? இடம் மாறி எங்க போனாங்க? தமிழ்நாட்டை விட்டே வெளியேறிட்டாங்களா? தமிழ்நாட்டுக்குள்ளே வேலைக்கு போயிருந்தாங்கன்னா அவங்க வாக்கு சேர்க்கப்பட்டிருக்கணுமே ஆட்டோமேட்டிக்கா. அப்புறம் ஏன் இந்த இடைவெளி? 1 கோடி வாக்கு ஏன் இல்ல? பிற காரணங்கள், அது பிற காரணம் என்னன்னு தெரியல. பிற காரணங்கள்னு 3.5 லட்சம் வாக்காளர்கள் பேர் இல்ல. அப்போ பல காரணங்களை சொல்லி 1 கோடி பேர் இல்ல. இப்போ இது வரைக்கும் 5,18,00,000 வாக்காளர்களை பதிவேற்றம் பண்ணி இருக்கிறாங்களாம். அதுல எத்தனை பேர் போலி வாக்காளர்கள் தெரியாது. அதுலயும் இன்ன வரைக்கும் 77 லட்சம் பேருக்கு வாக்காளருக்கான படிவமே போய் சேரலன்றாங்க. இங்க பெரிய ஒரு முரண்பாடு இருக்கு. 77 லட்சம் பேருக்கு படிவம் போலன்னா எவ்வளவு பெரிய இது. அப்ப அவங்க நிலைமை என்னாச்சு? நீக்கப்பட்டவங்களே 1 கோடினா போய் ஃபார்மே கிடைக்கலன்றவங்களுக்கு 77 லட்சம்னா இன்னும் எத்தனை லட்சம் பேரை நீங்க நீக்க போறீங்க? அதுல இந்த 19ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியாக போகுது. இந்த 19ஆம் தேதி உங்க பேர் இருக்கான்னு நம்ம செக் பண்ணுவோம். இதுல என்ன சிக்கல் இருக்கும் அப்படின்னா, நாம நம்ம பேர் இருக்கான்னு செக் பண்ணிட்டு விட்டுருவோம். ஆனா அரசியல் கட்சிகளுக்கு ஒரு கடமை இருக்கு. இந்தியா கூட்டணி, குறிப்பாக திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் ஒரு கூட்டம் போட்டு இந்த வரைவு வாக்காளர் பட்டியல்ல போலியாக சேர்க்கப்பட்டவர்கள் லிஸ்ட் எடுக்கணும், போலியா நீக்கப்பட்டவர்களுடைய லிஸ்ட் எடுக்கணும். அது அந்தந்த வாக்குச்சாவடி முகவர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வெறும் 1300 ஓட்டுக்குள்ளதான் அவங்களுக்கு. அப்ப 3 கட்சி, 4 கட்சி, 5 கட்சி இருக்கும். நம்ம அந்த கூட்டணிக்குள்ள எக்கச்சக்கமான கட்சியினர் இருக்கும். இந்த இத்தனை பேரும் சேர்ந்து ஒரு வாக்குச்சாவடிக்கு ஒரு கமிட்டி போட்டீங்கன்னா ஒரு 12 பேர் 15 பேர் கொண்ட ஒரு குழு வீடு வீடா போய் வாக்கு இருக்கான்னு செக் பண்ணணும். அப்படி வாக்கு நீக்கப்பட்டிருந்தா அவங்களுக்கு உதவி செய்யணும். அவங்களுக்கு என்ன ஆதாரம் தேவைப்படுதோ அதை கொடுத்து அவங்களை கொண்டு போய் வாக்கை சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு வேலை பார்க்கணும். இந்த சேர்த்து வைக்கிறது மட்டும் நம்ம வேலை கிடையாது. நம்ம பகுதியில, அதாவது நம்ம வாக்குச்சாவடியில கூடுதலா எவ்வளவு வாக்கு வந்திருக்கு, போன முறையை விட இந்த முறை கூடுதலாக எவ்வளவு வாக்கு வந்திருக்கு, அப்ப கூடுதலா ஒரே வீட்டுல எத்தனை வாக்குகள் வர்ற மாதிரி காட்டியிருக்கு, ஏதாவது ஒரு வீட்டு எண்ணில் கூடுதலான வாக்குகள் சேர்க்கப்பட்டிருக்கா, இதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். அப்ப நம்ம வாக்கு இருக்கிறதான்னு செக் பண்றது ஒண்ணு, நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு வாக்கு இல்லாம வெளியே போயிருந்தாங்கன்னா அவங்கள உள்ள கொண்டு வந்து சேர்க்கிறது ஒண்ணு. இதை தாண்டி போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்களா என்பதை அந்த வாக்குச்சாவடியில இருக்கிற அந்த 11-12 பேர் கொண்ட ஒரு குழுவா நின்னு ஆய்வு பண்ணணும். இப்படி ஒரு ஒரு வாக்குச்சாவடி குழுவும் சேர்ந்து நின்னு ஆய்வு பண்ணி தேவையே இல்லாம வட மாநிலத்தவர்களை உள்ள கொண்டு வந்து சேர்த்து வச்சு உருட்டி விட்டு இருந்தாங்கன்னா மொத்தமா காலி பண்ணணும். இப்ப மோடியும் அமித்ஷாவும் என்ன நினைக்கிறாங்க, எங்களுக்கு இது சக்சஸ்ஃபுல் ஃபார்முலா, நாங்க இந்த ஃபார்முலா வச்சுதான் நாங்க மகாராஷ்டிரால ஜெயிச்சோம், பீகார்ல ஜெயிச்சோம், தமிழ்நாட்டுல ஜெயிச்சிருவோம் அப்படின்னு நம்புறாங்கல்ல, அந்த நம்பிக்கையை முத உடைக்கணும். அதுக்கு வேலை செய்யணும். அந்த வேலை நுட்பமானதாகவும் கூட்டு சேர்ந்து செய்யறதாகவும் நம்ம பார்த்துக்கணும். அப்ப ஓட்டுச்சாவடி வாரியாக ஒரு ஒரு ஓட்டு பூத்து வாரியா நம்ம கடுமையான உழைப்பை செலுத்தணும். கூடுதல் வாக்காளர்களையும் கவனத்துல வைக்கணும். இருக்கிறவங்களை சேர்க்கிறதோ அல்லது விட்டு போனவங்களை சேர்க்கிறதோ மட்டும் நம்ம வேலை கிடையாது. புதுசா யாரை சேர்த்திருக்காங்க, எவ்வளவு பேர் நம்ம இதுல புதுசா சேர்க்கப்பட்டிருக்காங்க, அதுல என்னென்ன கோல்மால் நடந்திருக்கு, அத்தனையும் வெளியே கொண்டு வரணும். ஒரு 1300 ஓட்டை ஒரு மாசத்துக்குள்ள பார்த்து சரி பண்ணி கண்டுபிடிச்சு வெளியே சொல்றது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. இப்படி களத்துல இறங்கி நாம செஞ்சிட்டோம் அப்படின்னா பாஜக கும்பலுடைய கனவுல ஓட்ட போட்டோம்னு அர்த்தம், அடிச்சு நொறுக்கிட்டோம்னு அர்த்தம். இந்த வேலையை திமுக அரசும் கூட்டணி கட்சிகளும் ஒருங்க நின்று இந்த ஒரு மாசம் 19ஆம் தேதி வெளியே வரப்போகுது வரைவு வாக்காளர் பட்டியல், அதோட சேர்ந்து நின்று நம்ம அடிச்சு ஆடலைன்னா இதே பீகார் போல, இதே உத்தரப்பிரதேசம் போல, இதே மகாராஷ்டிரத்தை போல தமிழ்நாட்டை மாற்ற நிற்கிற ஒரு சங்கி கும்பலுக்கு துளிர் விட்டு போகும். அதை தொடக்கத்திலே அடிச்சு நிறுத்தணும்.